பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கேன். ஆஃபீஸில் என்ன பண்ணுறீங்க? ஆஃபீஸில் இப்போ தான் சாத்துக்குடி ஜூஸ் கொடுத்தாங்க, குடிச்சிக்கிட்டு இருக்கேன். சாத்துக்குடி ஜூஸா? ஓ, எனக்கு வேணுமான்னு கேட்கவே இல்லை. அம்மா, நான் இருக்கிறது பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி, நீ அங்கே இருக்க, நான் எப்படி உனக்கு சாத்துக்குடி ஜூஸ்? அப்படி இல்லை, அப்படி இல்லை. You should not take it in lighter sense. நீங்கள் கொடுக்குறீங்க கொடுக்கல அது வேற விஷயம். குடிக்கிறியான்னு கேட்டீங்களா? இல்லைம்மா கேட்கல, தப்பு தான், சாரி. என்ன சாரி? இல்லை என்ன சாரிங்கிற? அப்போ லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் சாரின்னு சொல்லி கடந்து போயிடுவீங்களா? வேற என்ன சொல்லிம்மா கடந்து போகணும்? இல்லை சாரின்னு சொல்கிறது மட்டும் பத்தாது, அந்த அன்பு அந்த அந்த உள்ளிருந்து வரணும், அந்த ஒரு இன்டெகிரிட்டி வரணும். நீ வந்து சும்மா அப்படி மேலெழுந்த வாரியா நீங்கள் என்னோட வாழ்ந்துடலாம்னு நினைக்காதீங்க. எங்கள் அப்பச்சி அப்பயே சொன்னாங்க, ஆத்தா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ இங்கே வந்துரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன். இன்னைக்கு ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம், நாலாவது கல்யாணம், அஞ்சாவது கல்யாணத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆத்தாக்கள் ஆத்தாக்கள் வந்து அதை விட அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் இருக்கு பாருங்க. ஹலோ ஹலோ சொல்லுமா, காலைல சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? நான் எனக்கு இட்லியை வச்சுக்கிட்டேன், அவங்க உப்புமா போதும்ட்டாங்க. ஓ, அவருக்கு மட்டும் உப்புமா, உனக்கு இட்லியா? ஏன் உப்புமா வந்து யூஸ்வலாக இட்லியை விட கம்மியான ஃபுட்டுன்னு தானே எல்லாரும் ரேட்டிங் போட்டு வச்சுருக்கோம். ஏன் உனக்கு வந்து இட்லி தர மாட்டாங்களா? உப்புமா தர மாட்டாங்களா? தரல, அவ பாடு போயிட்டாங்க. எங்கே நான் சொல்கிறத கேட்குறா? இதுக்கு தானே அப்பயே சொன்னேன், நமக்கு ஏற்கனவே அரிமளத்துலேருந்து அருமையான சம்பந்தம் வந்துச்சு. அந்த பையன் அப்படி பயலாம், அழகுதான் கொட்டுனேன். இங்கே அழகு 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 உள்ளபடியே கொட்டிரும், ஞாபகம் வச்சு. அழகு என்பது ஒரு பொழுதும் உங்களுடன் நிரந்தரமாக தங்காது, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ரத்தன் டாட்டாட்ட போய் ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா பணம், இன்னைக்கு அவர் உயிரோட வந்திருக்காரு, இப்போ அனில் அம்பானி இருக்காரு, முகேஷ் அம்பானி இருக்காரு, ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா பணம் சார் நீங்கள் ஒரு செக்கு கொடுங்க, உங்களை நான் முப்பது வயசுக்கு மாத்திடுறேன்னு சொன்னால் ஒரே செக்கை கிழிச்சு கொடுத்து முப்பது வயசுக்கு மாற சொல்லுவாரா, மாற மாட்டாரா? முப்பது வயசுக்கு உன்னை மாத்திடுறேன், பத்தாயிரம் கோடி ஒரே செக்கு கொடுத்துருவாரு. என் அன்பிற்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நொடியை கூட எத்தனை கோடி கொடுத்தாலும் உங்களால் வாங்க முடியாது என்கிற நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு திருமணமான வாழ்க்கைக்கு பிறகு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தொடர்ந்து கிளப்பிக் கொண்டே இருக்காமல், நாம் இங்கு வெளியில் நான் கத்துக்கிட்ட லாஜிக்கை வச்சு வாழ வரல, என் ஆழ் மனதில் எனக்கான துணை இந்த பையன், எனக்கான துணை இந்த பெண்.